Peranbu serial September one நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துடலாங்க. ஆர்த்தி அமுதா ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. என்னம்மா இது, நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு அண்ணன் தம்பி ரெண்டு பேத்தையும் பிரித்து வச்சோம், ஆனால் இவங்க இப்படி ஒரே நாளில் கட்டி பிடிச்சி எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டாங்க அப்படின்னு ஆர்த்தி கேட்டுட்ருக்க, விடுடி அதுவும் நல்லதுக்கு தான் அப்படின்னு சொல்ல, அவங்க சேர்ந்தா எப்படி நமக்கு நல்லதாகும் அப்படின்னு ஆர்த்தி கேட்க, இங்கே பாரு மாப்பிள்ளை சொன்ன மாதிரி நம்ம உன் அத்தை கூடவே இருக்கிறது தான் நமக்கு நல்லதாகும், அப்பதான் நாளை பின்ன சண்மதி இந்த வீட்டுக்குள்ளே வந்தாலும் அவளை குடும்பத்தோட சேர விடாம பார்த்துக்க முடியும் அப்படின்னு அமுதா சொல்லிட்டு இருக்க, அது சரி, அண்ணன் தம்பி ரெண்டு பேர்த்தையும் நம்ம பிரிக்கிறதுக்காக இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டது எல்லாமே வேஸ்ட்டாக போச்சே அப்படின்னு ஆர்த்தி சொல்லிட்டு இருக்க, எதுவும் வீணாகலடி, உன் அத்தையோட மொத்த சொத்தையும் அடையிறதுக்கு நமக்கு இன்னொரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, அதையே நம்ம கையில் எடுத்துட்டு களத்தில் இறங்குவோம். போன தடவை உன் அத்தையோட பாதி சொத்து தானே கிடச்சி, இந்த தடவை அவங்களோட மொத்த சொத்தையும் அடைஞ்சே தீருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அடுத்ததா சண்மதி அவங்க அப்பாவை காணோன்னு சொல்லிட்டு வீடு முழுக்க தேடிட்டு கடைசியில மாடிக்கு ஓடி வராங்க. அங்க ஐயப்பன் பாண்டியன் மட்டும் தனியா நின்று அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்பா என்னப்பா நீங்க உங்களை காணோன்னு நான் எல்லா இடத்துலையும் தேடிட்டு இருக்கேன், நீங்க என்னடானா இங்க வந்து நின்றுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சண்மதி சொல்ல, அப்படியே சண்மதியோட அப்பா அப்படியே பார்த்துட்டே நிற்கிறாரு சண்மதியே. அப்பா நான் இந்த கல்யாணம் வேணான்னு சொல்லிட்டு உங்களோட ஸ்டாண்டர்ட்லேயே உறுதியாக இருந்திருக்கணும், என் மேலே இருக்கிற பாசத்தில் விட்டு கொடுத்து அவமானப்பட்டு இப்படி தவிச்சு போய் நிற்கிறீங்களேப்பா அப்படின்னு சண்மதி சொல்லிட்டு இருக்க, தவிச்சு போய் நிற்கலாமா, எப்படி அவனை தண்டிக்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, நீங்கள் என்ன யோசிச்சாலும் எனக்கு சம்மதம்தாப்பா, ஆனால் எமோஷ்னலாக எந்த முடிவும் எடுத்துறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சண்மதியால் கண்டிப்பாக இனிமேல் அந்த மாதிரி ஒரு தப்பான முடிவை நான் எடுக்கவே மாட்டேமா, உன் கல்யாண விஷயத்தில் நான் அஜாக்கிரதையாக இருந்து தப்பு பண்ணிட்டேமா, அது ஒன்று தான் எனக்கு வேதனையாக இருக்குமா, உன் கல்யாணத்தை நான் எப்படியெல்லாம் நடத்தணும்னு ஆசைப்பட்டேன்னு தெரியுமா, இப்படி அவசர அவசரமா உன் கல்யாணத்தை பண்ணி உன் வாழ்க்கையே நான் நாசம் பண்ணிட்டேனே அப்படின்னு ஐயப்பன் பாண்டியன் ஒரு பக்கம் அழுதுட்டு இருக்க, அப்பா என் வாழ்க்கை ஒன்றும் முடிஞ்சு போலப்பா, நம்ம முழுசா ஒன்றும் அவங்க கிட்டே ஏமாறல, நல்ல வேளை கல்யாண மண்டபத்திலேயே எல்லா உண்மையும் தெரிஞ்சது, இனிமேல் தான்ப்பா நம்ம எந்த முட்டாள்தனமும் பண்ணாமல் இருக்கணும், எந்த முடிவும் தெளிவாக யோசிச்சு எடுக்கணும் அப்படின்னு சண்மதி சொல்ல, அவங்கள கண்டிப்பாக தண்டிக்கணுமா, அந்த அம்மா மட்டும் இப்போ ஹாஸ்பிட்டல் இல்லாமல் இருந்திருந்தா நடக்கிறதே வேற, ஏண்டா இவங்களை ஏமாத்தணும்னு இவங்கள கதற விட்டுருப்பேன், அவங்கள அள விட்டுருப்பேன், இன்னைக்கு நீயும் நானும் துடிக்கிற மாதிரி அவங்கள துடிக்க விட்டுருப்பேன் அப்படின்னு ஐயப்பன் பாண்டியன் சண்மதி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஹாஸ்பிட்டலில் ராஜிமாவோட கண்டிஷனை டாக்டர்ஸ் எல்லாம் செக் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கார்த்திகிட்டையும் அவங்க அப்பா மாமா கிட்ட போய் பேஷண்ட்டோட கண்டிஷன் ரொம்பவே மோசமாக இருக்குது, இப்போதைக்கு எங்களால் எதையுமே கிளியராக சொல்ல முடியாது, அவங்க திரும்ப திரும்ப சண்மதிங்கிற பேரை மட்டும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க, ஒருவேளை அவங்க வந்தால் மட்டும் இவங்க ஹெல்த் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆக வாய்ப்பு இருக்குது, முதல்ல அவங்கள வர சொல்லுங்கள், நான் தான் ஏற்கனவே சொன்னல, அவங்க எங்கே வரலையா அப்படின்னு டாக்டர் கேட்க, இதோ இப்போ வந்துருவாங்கங்கிறாங்க கார்த்திக். சரி முதல்ல அவங்கள வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து டாக்டர் கிளம்பிடுறாங்க.
அப்பா இதுக்கு மேலே லேட் பண்ணக்கூடாது, நான் போய் சண்மதியை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு கார்த்திக் சொல்ல, இல்லை கார்த்தி வேண்டாம், நாங்கள் ரெண்டு பேர் போனப்பவே அவங்க ரொம்பவே பயங்கரமாக டென்ஷன் ஆயிட்டாங்க, அவங்க நம்ம மேலே ரொம்பவே கோவமாக இருக்காங்க, இப்போ நீ போனேன்னா பெரிய சிக்கலாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, இல்லைப்பா அம்மாவோட கண்டிஷனுக்கு சண்மதி வந்து பார்த்தாங்கன்னா கொஞ்சம் பெட்டர் ஆயிடுவாங்கங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க, நான் போய் சண்மதி கிட்டே கெஞ்சியாவது கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் அங்கேருந்து போகிறாங்க சண்மதி வீட்டுக்கு. சண்மதி வீட்டில் போய் நின்று சண்மதி சண்மதின்னு சொல்லி கூப்பிட ஐயப்பன் பாண்டியன் வராங்க. டேய் இன்னும் உனக்கு என்ன வேணும்டா அப்படின்னு சொல்லி கேட்க மாமாங்கிறாங்க கார்த்திக். என்ன மாமாவா, இன்னொரு தடவை அப்படி கூப்பிட்டா அவ்வளோதான், முதல்ல இங்கேருந்து போடா அப்படின்னு சொல்ல கார்த்திக் சண்மதி சண்மதின்னு கத்துறாங்க. கரெக்டாக அந்த இடத்துக்கு அருண், மங்கை, பவானி அவங்க பாட்டின்னு எல்லாரும் வந்துடுறாங்க. அம்மாவோட கண்டிஷன் ரொம்ப மோசமாக இருக்குது, சண்மதி வந்து பார்த்தான்னா அம்மாவோட ஹெல்த் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆக வாய்ப்பு இருக்குன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க, கொஞ்சம் வர சொல்லுங்க அப்படின்னு கார்த்திக் சொல்ல, இந்த கதையெல்லாம் ஏற்கனவே உங்கள் அப்பா மாமா எல்லாம் வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க, சண்மதி எல்லாம் எங்கேயும் வரமாட்டா, நீ முதல்ல போடா அப்படின்னு சொல்லிட்டு அருண் வந்து கை ஓங்கி அடிக்கிறாரு கார்த்திகை. இப்படி இவங்க எல்லாரும் மாற்றி மாற்றி கார்த்திகை திட்டிட்டு இருக்க மங்கை மட்டும் கார்த்திகை அடிக்க வேணாம்னு சொல்லிட்டு போராடிட்டு இருக்காங்க. அந்த கேப்பில் பவானி தனியாக போய் நின்று போலீஸ்க்கு கால் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அருண் கார்த்திகை கேட்டில் பிடிச்சி அப்படியே தள்ளி விட்டுறாங்க. தலையில எல்லாம் பயங்கரமாக அடிபடுது. எங்கே ஃபோன் பண்ணி இவ்வளோ நேரம் ஆச்சு, இன்னும் போலீஸை காணமே அப்படின்னு சொல்லிட்டு பவானி யோசிச்சுட்டே நின்றுட்டு இருக்காங்க. கரெக்டாக சண்மதி அப்போ மாடியில் வந்து நிற்கிறாங்க. அப்பான்னு சொல்லி கூப்பிட கார்த்திக் அப்படியே மேலே பார்த்து, சண்மதி ப்ளீஸ் சண்மதி, அம்மாவை வந்து ஒரே ஒரு வாட்டி பாரு, எனக்கு அது போதும், வேற எதுக்காகவும் நான் உங்களை கம்பல் பண்ண மாட்டேன் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சிட்டு இருக்காரு கார்த்திக். சண்மதி முடியாதுங்கிறாங்க. கரெக்டாக அந்த டைம்ல போலீஸும் வந்துடுறாங்க. இங்கே யாரு கார்த்திக் அப்படின்னு சொல்லி போலீஸ் கேட்க, நான் தான் கார்த்திக்குங்கிறாங்க. நீங்கள் ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டதா உங்கள் ஒய்ஃப் உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, கூட சேர்ந்து வாழ சொல்லி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கீங்களாமா அப்படின்னு போலீஸ் சொல்ல கார்த்திக் அப்படியே சண்மதியே பார்க்குறாங்க. என்ன பாட்டி இதுக்கெல்லாம் காரணம் நான் தான், நான் தான் போலீஸ்க்கு கால் பண்ணேங்கிறாங்க பவானி அவங்க பாட்டிக்கிட்ட. சண்மதி கண்டிப்பாக அப்படி என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்க மாட்டாங்கிறாங்க கார்த்திக். உங்கள் ஒய்ஃப் தான் உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, நீங்கள் வேணால் கேட்டு பாருங்க அப்படின்னு போலீஸ் சொல்ல, ஆமாம் நான் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேங்கிறாங்க சண்மதி. அதை கேட்டு கார்த்திக்னால எதுவுமே பேச முடியாமல் அமைதியாக போலீஸ் கூட ஜீப்பில் போயிடுறாங்க. இதையெல்லாம் பார்த்த மங்கை ரொம்பவே டென்ஷன் ஆகி ரொம்ப ஸ்பீடாக சண்மதி கிட்ட போய் நின்று, என்ன நினச்சிட்டு இருக்க உன் மனசில், மாப்பிள்ளையை எதுக்காக இப்படி போலீஸில் பிடிச்சி கொடுத்த அப்படின்னு சொல்லி கேட்க, என்ன மாப்பிள்ளையா, ஓ மனசுல மாப்பிள்ளைங்கிற பாசமெல்லாம் இருக்கா, அவங்க ஒரு ஏமாத்துக்காரங்க, நம்மள நம்ப வச்சு கழுத்தறுத்துருக்காங்க அப்படின்னு சண்மதி திட்டிட்டு இருக்க மங்கைக்கு ரொம்பவே டென்ஷன் ஆயிடுது. யாரடி ஏமாத்துக்காரங்க, வார்த்தைக்கு வார்த்தை ஏமாத்திட்டாங்க ஏமாத்திட்டாங்கன்னு சொல்றீங்க, அவங்க ஒன்றும் ஏமாத்த கிடையாது, எல்லா உண்மையும் எனக்கு கல்யாணத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க அப்படின்னு மங்கை சொல்லிட்டு இருக்க ஐயப்பன் பாண்டியன் ரொம்பவே டென்ஷன் ஆகி பலார்னு ஒரு அற வச்சிடறாங்க மங்கைய. என்ன எல்லாம் தெரிஞ்சிருந்தும் நீயே நம்ம பொண்ணு வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டியே, அவங்க தான் வெளியாளுங்க, உனக்கு எப்படி இப்படி பண்ண மனசு வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்க மங்கை நேராக போய் வானதியோட ஃபோட்டோவை எடுத்துட்டு வந்து கையில் கொடுத்து, இதுதான் காரணம், அவங்க பொய் சொன்னாங்க பொய் சொன்னாங்கன்னு சொல்றீங்க, ஆனால் அவங்க உண்மையிலேயே பொய் சொல்லலை, எல்லா உண்மையும் என்கிட்ட சொல்லிட்டாங்க. அவ்வளோ பெரிய கோடீஸ்வரங்க, அவங்க அந்தஸ்தை விட்டுட்டு இறங்கி வந்து நம்ம வீட்டில் எச்சி பாத்திரம் கழுவுனாங்களே, நம்ம சொன்ன எல்லா வேலையும் முகம் சுளிக்காமல் பண்ணாங்களே, எல்லாம் எதுக்காக? சண்மதிக்காக. எனக்கு அவங்களோட நோக்கத்தில் தப்புன்னு தோணலை. கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லா உண்மையும் சொல்லிடணும்னு நாங்கெல்லாம் எவ்வளவோ முயற்சி பண்ணோம், ஆனால் அதுக்கான சந்தர்ப்பம் அமையலை அப்படின்னு மங்கை சொல்லிட்டு இருக்க, அதுக்காக அவங்க பண்ண தப்பை நீங்கள் நியாயப்படுத்தாதீங்கம்மா அப்படின்னு சண்மதி சொல்ல, இந்த பொண்ணு மாதிரியே சண்மதி இருக்கிறனால தான் அவங்க இவ்வளோ இறங்கி வந்தாங்க அப்படின்னு மங்கை சொல்லிட்டு இருக்க, அதுக்காக அவங்க பண்ண தப்பெல்லாம் நியாயப்படுத்திட்டே இருக்க வேண்டாமா, ஏன் முடிவில் எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னு சண்மதி சொல்லிட்டு இருக்க, அம்மாக்காக ஒரே ஒரு வாட்டி மனிதாபிமானத்தோட நாளைக்கு காலையில் ஹாஸ்பிட்டலில் போய் ராஜிமாவை ஒரே ஒரு வாட்டி பார்த்துட்டு வா, இந்த அம்மாக்காக அது ஒன்று மட்டும் செய்யுங்கிறாங்க மங்கை. சண்மதி அப்படியே யோசிச்சுட்டே நிற்கிறாங்க. பவானியும் அவங்க பாட்டியும் கண்டிப்பாக இவ மட்டும் அங்கே போகவே கூடாதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. வாசன் சுந்தரமூர்த்தி ரெண்டு பேருமே வந்து கார்த்திகை ரிலீஸ் பண்ணி கூட்டிகிட்டு போயிடறாங்க. அப்போ போலீஸ்காரர் ஒருத்தர், இவர் யாருன்னு தெரியாமல் நாங்கள் அரெஸ்ட் பண்ணிட்டோம், எங்களை மன்னிச்சிருங்க, அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃபேமிலியும் ரொம்ப பெரிய ஃபேமிலி, அதே மாதிரி அவங்க ஃபேமிலியும் பெரிய அட்வொகேட் ஃபேமிலி, அதனால் இனிமேல் இந்த மாதிரி ஒரு தப்பு நடக்காமல் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிடுறாங்க. இதுக்கு மேலே சண்மதியோட வீட்டு வாசலில் போய் ராஜிக்காக நின்றுட்டு இருக்க வேண்டாம் அப்படின்னு வாசனும் சுந்தரமூர்த்தியும் கார்த்திகை அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதோட எபிசோடு முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.